புரட்டாசி மாத பிறப்பு பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, ஏகாதசி திதி, புனர்பூசம் காலை ஒம்பது ஐம்பத்தி ஏழுக்கு மேல் பூச நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் பகல் மணி பன்னெண்டு நாற்பத்தொன்றுக்கு புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இந்த புரட்டாசி மாதம் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உள்ளது. இது கன்னியா மாதம் என்னும் புரட்டாசி மாதம். இம்மாதம் சூரியன் கன்னி ராசிக்கு, குரு அதிசாரமாக எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கடகராசியில் குரு. இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன் துலா ராசிக்கு, பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுக்கிரன் கன்னியா ராசிக்கு. இவைதான் இந்த மாத கிரக நிலை. குரு கடகராசிக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாறுவது உச்ச வீட்டில் குரு. மிதுனம், விருச்சிகம், மகரம், மீனம், கன்னி ராசிகள் சிறப்பான முன்னேற்றம் பெறுவார்கள். குரு இருந்து குரு பகவான் மிதுனத்துக்கு இரண்டில், மீனத்திற்கு ஐந்தில், மகரத்திற்கு ஏழில், விருச்சிகத்துக்கு ஒன்பதில், கன்னி ராசிக்கு பதினொன்றில் இருப்பதால் இந்த ராசிக்கு சிறப்பான முன்னேற்றம். இதுவரை இருந்த தடை தாமதங்கள் சிரமங்கள் குறைந்து சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். கடகராசி சூரியன் மூணாம் இடத்தில், முயற்சி வெற்றி ஸ்தானம், புதிய முயற்சிகள் சிறப்பை தரும். விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிகளை குரு பார்ப்பதால் இதுவரை இருந்த தடைகள் அகன்று முன்னேற்றம் பிறக்கும். உத்தியோக வரை சிறப்பு, வேலை தொழிலில் முன்னேற்றம் எல்லாம் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் படிப்படியாக முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். ஆக இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான காலமாக விருச்சிகம், மகரம், மீன ராசிகளுக்கு ஏற்படும். புரட்டாசி மாதம் கிரக பெயர்ச்சி மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்கள் பதிவு செய்துள்ளேன். அவரவர் ராசியின் சுருக்கமான பலன்கள் அந்தந்த ராசியை தொட்டு கிளிக் செய்து பலன் பார்த்து கொள்ளலாம். புரட்டாசி மாதம் சீதோஷ நிலை மாற்றம், கூடியவரை வெந்நீர் பகுவது பருகுவது நல்லது. தண்ணீர் மாற்றி குடிக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளையும் பத்திரமாக சளி தொந்தரவுகள் வராமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்றால் இந்த புரட்டாசி மாதம் சீதோஷ்ண நிலை மாறுவதால் கிளைமேட் சேஞ்ச், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொண்டு இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.